ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து வாசிக்கிறேன் பாருங்க. ஆபிராமுடைய மனைவியாகிய Sarai க்கு பிள்ளை இல்லாதிருந்தது. எகிப்து தேசத்தாலாகிய ஆகார் என்னும் பேர் கொண்ட ஒரு அடிமை பெண் அவளுக்கு இருந்தாள். Sarai ஆபிராமுடைய ஆபிராமை நோக்கி, நான் பிள்ளை பெறாதபடிக்கு கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார், என் அடிமை பெண்ணோட சேரும், ஒருவேளை அவளால் என் வீடு கட்டப்படும் என்றாள். Sarai யின் வார்த்தைக்கு ஆபிராம் செவி கொடுத்தான். இப்ப நான் கேட்கிறேன், இது யாருடைய ஐடியா? இங்க கர்த்தர்னு சொல்றாளே, பாத்துறீங்களா? கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்திருப்பார், ஒருவேளை ஆகாரோட என் குடும்பத்தை அவர் கட்ட, என் வீட்டை அவளை கொண்டு கட்டுவார் என்று அவ சொல்றா. இதெல்லாம் அவளே பேசுறா இல்லையா? இப்ப பைபிள் இருக்கா இல்லையா? அது சொல்லுங்க, பைபிள் இருக்கா இல்லையாங்க? இருக்குங்க. இது யார் பேசுறது? இப்ப நான் கேட்கிறேன், இது ஆண்டவர் சொல்லி பேசினாலா இல்ல அவளா தானா பேசினாளா? எப்படி பேச முடியும்? அவங்க வீட்டுக்காரர் பேர் என்ன? அவங்க வீட்டுக்காருக்கு என்ன டைட்டில் கொடுக்க போறது வேதத்துல? விசுவாசத்தின். அப்ப இந்த அம்மா யார்? விசுவாசத்துக்கு தாய் இல்லையா? இப்போ ஒரு விசுவாசத்துக்கு தாயா இருக்கிற நம்ம டக்குன்னு ஒரு விஷயத்த பேசுறாங்க, எனக்கு பிள்ளை பிறக்கல, ஒரு வேளை என் கர்ப்பத்தை கர்த்தர் தான் என்ன பண்ணியிருப்பார், அடைத்திருப்பார். நான் ஒரு யோசிக்கிறேன், நீ என்ன பண்ணு, ஆகாரோட கல்யாணம் பண்ணு, ஒருவேளை ஆகாரால என் வீடு கட்டப்படும் நான் நினைக்கிறேன், நீ கல்யாணம் பண்ணுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சாலா பண்ணி வைக்கலையா? பண்ணி வச்சா. இது யாருடைய வேலை சொல்லுங்க? ஏன் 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 அப்படி செய்யணுங்க? அவதான் விசுவாசத்துக்கே தாயாச்சே. ஏன் அவளுக்கு கர்த்தர் சொல்லலையா? ஏன் அவர்கிட்ட பேசலையா? அவளோட இடைப்படலையா? ஏன் கர்த்தர் போய் அதை தடுக்கலையா? ஏய் முட்டாளா பேசி நிற்கிற, அறிவு இருக்குதா அவனுக்கு, புத்தி இருக்கா அப்படின்னு ஏதாவது கர்த்தர் திட்டினாரா? இல்ல. ஏன் எப்படி அதை நம்ம ஏத்துக்கணும்? ஏன்னா அவ வந்து என்னதான் அவளுக்குள்ள ஒரு விசுவாசம் இருந்தாலும் அவளும் ஒரு வரம்புக்கு உட்பட்டு தான் இருக்கிறா. அந்த மாதிரி ரசிக்கிறீங்க. எவ்வளவு பெரிய ஆளவனா இருக்கலாங்க அவ, அவ ஒரு வரம்புக்கு உட்பட்டு தான் இருக்கிறா. அதுக்கு மேல அவளால என்ன பண்ண முடியல, யோசிக்க முடியல. அவளே சொல்றா, ஆகாரால என் வீடு கட்டப்படும் அவளே சொல்றாங்க. ஆகாரால தான் என் வீடு கட்டப்படும், ஆகாரால் ஆகார கொண்டு தான் கர்த்தர் கட்ட சித்தமிட்டு வச்சிருக்கலாம், நீ அவளை கல்யாணம் பண்ணு, ஒருவேளை கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைச்சிருக்கலாம். நீ யோசிச்சு பாருங்க. இவங்க தான் விசுவாசத்தை துவக்கக்கூடிய முதல் சந்ததி. எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க இதை? இவங்களை கொண்டுதான் கர்த்தர் இப்ப விசுவாசத்தை இந்த உலகத்தை என்ன பண்ண போறாரு, காட்ட போறாரு. வாசிச்சு பாருங்க. அதுக்கு அடுத்து மூணாவது வசனம், ஆபிராம் கானான் தேசத்தில் பத்து வருஷம் குடியிருந்த பின்பு ஆபிராமின் மனைவியாகிய Sarai எகிப்து தேசத்தாலான தன் அடிமை பெண்ணாகிய ஆகாரை அழைத்து அவளை தன் புருஷனாகிய ஆபிராமுக்கு மறுமனையாட்டியாக கொடுத்தாள். அவன் ஆகாரோடு சேர்ந்த போது அவள் கர்ப்பம் தரித்தாள். அவள் தான் கர்ப்பவதியாததை கண்டபோது தன் நாச்சியாரை அற்பமாக எண்ணினாள். அப்பொழுது Sarai ஆபிராமை நோக்கி, எனக்கு நேரிட்ட அநியாயம் உமது மேல் சுமரும், என் அடிமை பெண்ணை உமது மடியில கொடுத்தேன், அவள் தான் கர்ப்பவதியானதை கண்டு என்னை அற்பமாக எண்ணுகிறாள். கர்த்தர் எனக்கும் உமக்கும் நடு நின்று. திருப்பி யாரை கொண்டு வர? இது என்ன கொடுமை? இது என்ன கொடுமை? இவ இவளே ஒரு முடிவு எடுக்கிறா, இவளே அந்த முடிவை செய்யறா, இவளே அந்த முடிவுக்கு பதில தேடுறா, இவளே வேதனைப்பட்டுக்கிறா, இவளே எல்லாத்தையும் பண்ணிக்கிறா. கடைசியில் இப்ப யாரை கொண்டு வந்து பேசுறா? யாரை கொண்டு வந்து பேசுறா? இப்ப நான் உங்களை கேட்கிறேன் பாருங்க, விசுவாசத்துக்கு தாய் யாருங்க? நல்லா தான் சொல்லுங்க. அப்ப விசுவாசத்துக்கு தாயா இருந்தா கூட அவ ஒரு வரம்புக்கு உட்பட்டு தான் இருக்கிறா. எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? இவளாவே ஒண்ணு பேசுவா, இவளாவே ஒண்ணு முடிவெடுப்பா, இவளாவே ஒண்ணு செய்வா, இவளாவே எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் என்ன சொல்லுது? கர்த்தர் எனக்கு அப்படி செஞ்சார், கர்த்தர் எனக்கு பண்ணார். இன்னைக்கு பாருங்க, இது நிறைய ஆவிக்குரிய ஆட்கள் எடுக்கிற வார்த்தை இதுதான். என்னன்னா, அவங்களாவே ஒண்ணு யோசிச்சிருவாங்க, அவங்களாவே ஒண்ணு முடிவு எடுத்துருவாங்க, அவங்களாவே ஒரு சில விஷயத்தை பண்ணிடுவாங்க, அவங்களாவே எல்லாம் செஞ்சுட்டு கடைசியில பழி யார் மேல போடுவாங்க? நான் சொல்றது எத்தனை பேர் விளங்குது? ஒரு வார்த்தை என்ன சொல்லலாம், கர்த்தர் தான் பிரதர் சொன்னாரு, கர்த்தர் தான். அறிவு இருக்கா அவனுக்கு? நீயே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர் தான் வாக்கு பண்ணார் ஆபிரகாமை பார்த்து, உன் சந்ததி வானத்தின் நட்சத்திரங்களை போல நான் பெருக பண்ணுவேன், பூமியின் தூளத்தனையாய் பெருக பண்ணுவேன், உன் சந்ததி யாரால் என்ன கூடுமானால் எண்ணட்டும். யார் வாக்கு பண்ணது? வாக்கு பண்ணினவரே வாக்கு தத்தத்தை உடைச்சிருவாரா? அப்ப இவ ஏன் இப்படி செய்யறா? அவ ஒரு வரம்புக்கு உட்பட்டவ. சொல்லுங்க, வரம்புக்கு உட்பட்டவ. நான் சொல்றது விளங்க அவங்களுக்கு. அப்ப ஒரு வரம்புக்கு உட்பட்டு இருக்கிற ஒரு மனிதன் வரம்புக்கு அப்பாற்பட்டிருக்கிற தேவனுடைய எல்லா பரிபூர்ணத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்றது சாத்தியம் இல்லை. ஆமென்.